நீ எண்ணி பார்த்தாயா ஜானகி?
சுவாமி
இன்னும் மாவனத்தில் மீது, இன்னும் மாவனத்தில் மீது எண்ணம் வைத்தாயல் மாது, என்ன நடந்ததெல் பாரம்மா கண்ணே கண்ணே.
கண்ணே கண்ணே
ஜானகி, முன்பொரு காலத்திலே அதாவது மர உரிய ஆடை தரித்து நான் காடகம் செல்லும் பொழுது, சுவாமி உன்னை பிரிந்து என்னால் இருக்க முடியாது, நானும் உன்னோடு வருகின்றேன் என்று காடகத்திற்கு வந்தாயே, என்னவெல்லாம் நடந்தது?
சுவாமி ஆமாம் சுவாமி.
இன்னும் மாவனத்தில் மீது, இன்னும் மாவனத்தில் மீது எண்ணம் வைத்தாயல் மாது, என்ன நடந்ததில் நீ பாரம்மா கண்ணே கண்ணே.
மனத்தில் மீது கண்ணே கண்ணே
கண்ணே என் பெண்ணே, அன்று முன்னமே என்ன நடந்த
சுவாமி
நடந்தேன்
கண்ணே, முன்பொரு காலத்திலே என்ன நடந்ததென்று நீ எண்ணி பார்த்தாயா? அதை எண்ணி பார்க்காமல் இப்பொழுது நான் கானகத்துக்கு வருகின்றேன் என்று உரைக்கின்றாயே. பொன்மானை கண்டாயடி, அதன் பின்னே செல்றேன் அடி.
உன்மானை கண்டேனடி, அதன் பின்னே சென்றேனடி.
கண்ணே ஜானகி, கானகத்திற்கு நாம் சென்றதும் ஒரு அழகான பொன்மானை கா பார்த்தாய். சுவாமி, அந்த பொன்மானை எனக்கு பிடித்து தர வேண்டும் என்று உரைத்தாயல்லவா?
ஆமாம் சுவாமி.
நானும் அந்த மானின் பின்னாடி சென்றேன். பொன்மானை கண்டாயடி, அதன் பின்னே செல்வேன் அடி.
உன்மானை கண்டேனடி, அதன் பின்னே சென்றேனடி.
ராவணல் வந்தானடி, ராவணல் வந்தானடி, சிறையில் வைத்தானே உன்னை, என்ன நடந்ததில் நீ பாரம்மா கண்ணே.
கண்ணே
கண்ணே, அந்த மானின் பின்னாடி நான் சென்றேன்.
சுவாமி.
அந்த மானை பிடித்து வர அந்த மானானது பொய்மான். அதாவது யார் தெரியுமா?
யார்?
தாடகையின் மைந்தன் மாரிசன் பொன்மானாக மாறு வேடத்திலே வந்து, அதாவது ராவணன் உன்னை சிறை எடுத்து செல்ல அவனை அனுப்பி வைத்தான். அப்பொழுது அந்த மானின் பின்னாடி நான் சென்றேன். அந்த நேரம் பார்த்து ராவணன் அங்கு பன்னக சாலைக்கு வந்தான். சன்னியாசி கோலம் பூண்டு வந்து உன்னை பிச்சை இடும்படி கேட்டான். நீயும் என்னுடைய தம்பி லட்சுமணன் இரண்டு கோடு போட்டு விட்டு சென்றான். இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது என்று. அந்த நேரத்திலே நீ கோட்டை தாண்டி வந்தாய்.
ஆமாம் சுவாமி.
ராவணன் உன்னை சிறையெடுத்தான். சிறையெடுத்து அசோகா வனத்திலே உன்னை சிறை வைத்தான். உன்னை மீட்பதற்காக வானர சேனைகளோடு அதன் துணையை கொண்டு எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்து துன்பங்களை அனுபவித்து உன்னை சிறை மீட்டு வந்தேன். அப்படி இருக்கும்போது இன்னும் மாவனத்தில் மீது இன்னும் மாவனத்தில் மீது எண்ணம் வைத்தாயல் மாது என்ன நடந்ததில் நீ பாரம்மா கண்ணே கண்ணே.
கண்ணே கண்ணே.
ஜானகி, நம்முடைய கஷ்டமெல்லாம் கவலைகள்லாம் தீர்ந்து இப்பொழுதுதான் அயோத்திமா நகருக்கு வந்து நிம்மதியாக அரசாட்சி புரிந்து வருகின்றோம்.
சுவாமி.
ஆனால் மீண்டும் சுவாமி நான் கானகத்திற்கு வருகின்றேன் என்று சொல்லுகின்றாயே, நீ கானகத்திற்கு வந்ததால் தான் எவ்வளவோ கஷ்டங்களையும் நாம் அனுபவித்தோம்.
ஆமாம் சுவாமி.
ஆகையால் நீ கானகத்திற்கு நீ வர வேண்டாம். நான்